கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற மொழிபோர்த்தியாகி மு மா சண்முகசுந்தரம் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு அவரது மலர் வளா்த்துவை மரியாதை செலுத்தினாா் திமுக பொதுக்குழு உறுப்பினர் முமாச முருகன் மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அபாஸ் கல்பனா செந்தில் மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பி முருகன் கழக தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டவாளி கழக தீர்மானக்குழு உறுப்பினர் மூர் ரா செல்வராஜ் தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் கண்ணப்பன் ஆனந்தகுமார் பொதுக்குழு உறுப்பினர் ரா மணிகண்டன் பகுதி செயலாளர்கள் ஆர் எம் சேத்துராமன் பா பசுபதி மார்க்கட்டி மனோகரன் தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத் லா தேவசெலன் பொறியாளர் அணி பாபு தகவல் தொழில்நுட்ப சார் சுரேஷ்குமார் விளையாட்டு மேம்பாட்டு அணி சஞ்சய் அயலக அணி கண்ணன் விவசாய அணி அக்ரிபாலு தகவல் தொழில்நுட்ப அணி ஆர் விஜயராகவன் மாமன்ற உறுப்பினர்கள் கமலாவதி போஸ் ஷர்மிளா வித்யா ராமநாதன் ராஜேஸ்வரி மேகநாதன் கணேஷ்குமார் வட்ட செயலாளர்கள் சண்முகசுந்தரம் ராமநாதன் யூசுப் கமலக்கண்ணன் போஸ் கதிரவன் விளையாட்டு மேம்பாட்டு அணி உதயகுமார் சாரமேடு இஸ்மாயில் பிரின்ஸ் இளைஞர் அணி லாரா கோவை அருண் கடக நிர்வாகிகள் கலந்து கொண்டனா்